ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. நீ ஓய்வெடுக்க வேண்டும் என்று நான் சில நிகழ்வுகளை உன் வாழ்வில் நடக்க அனுமதித்தேன். நீயோ எதையாவது பற்றி கொண்டு கவலைப்படுவதிலேயே ஒவ்வொரு நாளையும் முழுவதுமாக போக்கிவிட்டாய். உன் மனம் அடங்காதவரை உன்னால் உனக்கான நன்மைகளை உணர முடியாமல் போகும். சொல்வதை நீ புரிந்து கொண்டால் உனக்கு நல்லது. உன்னுடைய அப்பா எது செய்தாலும் எதற்காக செய்கிறேன் என்று உனக்கு தெரிந்ததுதானே. வாழ்க்கையின் தேடல் ஒவ்வொரு நபரை பொறுத்து வேறுபட்டு கொண்டிருக்கும். சில தேடல் பணத்திற்காக, ஆடம்பர வாழ்க்கைக்காக, பொன்னிற்காகவும் நிலத்திற்காகவும் வீடிற்காகவும் ஆஸ்திக்காகவும் என நிலையில்லாத பொருட்களின் மீது மோகம் என இந்த பிரபஞ்சத்தில் அதிகமாக நிரம்பியுள்ளது ஆசை. அதில் ஒன்று பழுதானாலும் நஷ்டமானாலும் மறுபடி பெற்றுவிடலாம். ஆனால் நினைக்காத விஷயங்கள் வாழ்க்கையின் உண்மையான தேடலில் அமைந்துள்ளது. குழந்தைகளுக்கான தேடல், வாழ்க்கையின் நிம்மதிக்கான தேடல், அன்பின் மகத்துவத்திற்கான தேடல் என இன்னும் நிறையவே இருக்கின்றது. இவற்றுள் எல்லாமே முக்கியமானது நேரம். இந்த நேரத்தின் பங்களிப்பு மிக முக்கியம். இவற்றுள் அதற்கேற்ப காலத்தில் அவரவர் வாழ்க்கை முன்னேறும் போது புதிய தேடல்கள் உருவாகிக் கொண்டே இருக்கும். அவைகளை நிலையுள்ள விஷயங்களுக்கான தேடலாய் அமைத்துக் கொள்ளுங்கள். பகட்டு செல்வாக்கு என்னும் சிலந்தி வலையில் சிக்கிவிட்டால் அதில் உயரத்தான் பார்ப்போம். ஆனால் அது உன் வாழ்க்கையின் அர்த்தம், மனிதநேயம் எல்லாம் பயனற்று போய்விடும். தேடலிலே பெரிய தேடல், முக்கியமான தேடல்தான் ஆன்மாவின் மகத்துவம். அதுதான் இறைவனின் திருவடி. இவற்றுக்கு காலமோ வயதோ செல்வமோ எதுவும் தேவையில்லை. உன்னுடைய தூய அன்பு கொண்ட உள்ள மட்டும் போதும். பக்தி, விசுவாசம், நம்பிக்கை, பொறுமை இவைகள்தான் உன் ஆன்மாவின் சிறப்பை சுட்டி காட்டும் கண்ணாடி. அந்த கண்ணாடியை நீ நோக்க ஆரம்பித்து விட்டாய். இனிமேல் உன்னுள் அளவிட முடியாத மாற்றங்களும் அதிசயங்களும் அமையப் போகின்றது. ஆன்மீக வாழ்வு என்பது உலக வாழ்க்கையை துறந்தது வாழ்வதல்ல. ஆன்மீகத்தில் வரும் பிறப்பின் சிறப்பு ஆன்மாவின் சிறப்பு, எடுத்த பிறவியின் காரணம் என அனைத்துமே கற்றுக்கொள்ளத்தான். நேர்முகமான ஆன்மீகமோ அல்லது உன் லட்சியங்களின் மீது நீ கொண்டுள்ள பக்தியோ, அன்பு, நம்பிக்கை, பொறுமை, விசுவாசம் என எல்லாமே உன்னை உயர்த்தி காமிக்கும். ஆன்மீகம் என்பது இறைவனை வழிபடுவது என்பதல்ல, அது ஆன்மாவின் இயல்புகள். நீ யார் என்ற தேடலின் வடிவம் கொண்ட பெயர்தான் கடவுள். இறைவனும் அவர் படைத்த ஆன்மாவும் ஒன்றேதான். எல்லாம் அவர் செயல், எல்லாம் அவரின் செயல் வடிவமே. அவரே என்ற எண்ணத்தின் தான் முதல் வெற்றி இருக்கிறது. நான் என்னும் சொல்லுக்கு வினா தரும் பாதையும் அதுதான். அது உனக்கு கிடைத்துவிட்டது. இனிமேல் எல்லாமே உனக்கு சுகமாக இருக்கும்.
மாறுதலுக்கான நேரங்கள் தொடங்கிவிட்டது. அதற்கு உன்னை தயார் செய்து கொள் என் தங்கமே. என்னையே நீ எப்போதும் சார்ந்து கொண்டே இரு. ஏங்குதல் போராட்டங்களை எல்லாம் விடுத்துவிட்டு என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனேயே இருக்கப் போகின்றேன். உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக நான் வருவதற்குள் உன் மனமானது சஞ்சலமடைந்து எங்கெங்கோ சென்று கொண்டிருக்கிறது. உன் தாகத்திற்கு தண்ணீர் நான் கொடுக்க மாட்டேனா? யாரை தேடியோ ஏன் அலைந்து கொண்டிருக்கின்றாய்? நான் தருகிறேன். உன் பசியையும் போக்கும் அளவிற்கு என்னிடம் நிறையவே இருக்கின்றது. நான் உனக்காக தீர்க்கிறேன். நான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய முழு பாரத்தையும் என் மீது சுமத்து. உன்னுடைய அப்பா உனக்காக மட்டுமே இருக்கின்றேன். உன் வாழ்வில் நல்லது நடக்க நேரம் ஆரம்பித்து விட்டது. மாறுதலுக்கான நேரங்களும் தொடங்கிவிட்டது. உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. உன்னை இப்பொழுதே தயார் செய்து வைத்துக்கொள் என் தங்கமே, சந்தோஷமனையில் நனைவதற்கு.